ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக வட இந்தியாவில் ஒரு ஃபார்மர் வந்து தக்காளி வந்து ஒரு குவிண்டல் ஒரு குவிண்டலில் தான் அங்கெல்லாம் மெஷர் பண்ணுவாங்க. ஒரு குவிண்டல் தக்காளியை விற்க போனார் பங்கு ச சந்தையில். அந்த குவிண்டலுங்கிறது பல கிலோ. ஸோ அந்த குவிண்டலில் விற்க போனபோது அவருக்கு ஒரு குவிண்டலுக்கு நூற்றி நூற்றி நாற்பது ரூபா கொடுக்குறேன் தக்காளியை அப்படின்னு சொன்னாங்க. இந்த நூற்றி நாற்பது ரூபா தக்காளி அவர் கொடுத்தோன்னே லோடிங் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜு, அதாவது இந்த ஊர்லேருந்து அதை இன்னொரு ஊருக்கு எடுத்துகிட்டு போனோம், அதுக்கு சார்ஜு நூற்றி இருபது ரூபா ஆகும் அப்படின்னு பில்லை கணக்கு போட்டு அந்த பில்லையும் அவர்கிட்டயே கொடுத்து கையில் நெட்டாக இருபது ரூபா கிலோ கொடுக்குறாரு. ஒரு விவசாயி ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு ஒரு டிராக்டர் வச்சு இல்லாட்டா மாட்டை வச்சு ஒரு ஃபார்மர் உழுந்து அதுக்கு விதை வாங்கி தக்காளி செடியை நட்டு அதுக்கு மருந்தடித்து அதை வந்து ஒரு தொண்ணூறு நாள் நூற்றி இருபது நாள் அந்த தக்காளி செடியை கவனித்து அதுக்கப்புறம் ஆட்களை கூப்பிட்டு தக்காளியை பறித்து ஒரு குவிண்டால் தக்காளியை ரெடி பண்ணி அதில் அழுகினதெல்லாம் தூக்கி போட்டு ஒரு கிலோ கொண்டு ஒரு குவிண்டாலை கொண்டு வந்து ஒரு கார்மெண்ட்டில் சொல்கிற இடத்துல கொண்டு வந்து கொடுத்தா அந்த ட்ரேடர் வந்து அதை நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்குறாரு. நூற்றி நாற்பது ரூபாயாவது அவருக்கு கிடச்சதுனாலே நஷ்டம். அந்த நூற்றி நாற்பது ரூபாவில் நூற்றி இருபது ரூபாவை பிடுங்கிட்டு இருபது ரூபா அவருக்கு கொடுக்குறாங்க. இதில் இந்த அரசாங்கம் இவங்களுக்கு நியாயமான விலை ஒரு ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி கொடுத்து தக்காளி சாஸ் பண்ணுற கம்பெனிக்கு அந்த ஏரியாவில் லைசன்ஸ் கொடுத்துருந்தா அவன் அதை வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி எப்போ விலை நல்லா இருக்கோ அதை தக்காளியை ஜோ சாஸாக பண்ணி விற்பான். இல்லை அந்த ஊரில் ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் பிளான்ட் இருந்ததுன்னா அந்த தக்காளியை விவசாயி கோ ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு கரெக்டான டைமில் விற்பான். அந்த ஸ்டோரேஜுக்கு எலக்ட்ரிசிட்டி வேணும். இந்த ஸ்டோரேஜு எலக்ட்ரிசிட்டி எல்லாம் விட்டுட்டு இந்தியா வந்து நான் மேக் இன் இந்தியா பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறது தான் நம்ம ஆளுங்களோட வேலை. நான் இதை பல இடத்துல சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஏழைங்களுக்கும் மிடில் கிளாஸுக்கும் உதவி செஞ்சால் தான் நம்ம எக்கானமி திரும்பும். ஒரு ஒரு வாட்டி மாண்புமிகு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சி ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, ப்ரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, பணக்காரங்கள்ட்ட வசூல் பண்ணி ஏழைங்களுக்கு கொடுத்ததுனால்தான் இந்தியா சுபீட்சமாச்சு. இது மாதிரி நீங்கள் வந்து இப்போ பணக்காரங்களுக்கே வேலை செஞ்சு ட்ரேடருக்கே வேலை செஞ்சுன்னு இருந்தீங்கன்னா நல்ல இப்போ ஷைனிங் இந்தியாலாம் வராது. இந்தியாவுக்கு கஷ்டகாலம்தான் வரும்.
அதனால் இது மாதிரி விவசாயிங்களுக்கு கரெக்டான விலை கிடைக்கணுங்கிறது, ஒரு குவிண்டாலுங்கிறது நூறு கிலோ. நம்மளால் மெட்ராஸில் ஒரு கிலோ தக்காளி இருபது ரூபாய்க்கு வாங்க முடியாது. பெங்களூரில் தான் தக்காளி விளையிறது. நீங்கள் பெங்களூர்லேருந்து ஒரு லாரி வச்சு கொண்டு வந்தால் கூட தக்காளியை நீங்கள் நூறு கிலோ தக்காளி வண்டி சட்டத்தோடு சேர்த்து கூட நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஆகாது கோயம்பேடு மார்க்கெட்டில். ஆனால் ஒரு விவசாயியோட கஷ்ட காலத்தை பார்த்து அவன் தலையில் கட்டி நூறு கிலோ தக்காளியை வந்து இருபது ரூபா, ஒரு கிலோ தக்காளி ரெண்டு ரூபாய்க்கு நீங்கள் விவசாயிட்டேன்னு வாங்கினீங்கன்னா எந்த ஊருக்கு நியாயம்? இதை பற்றி உங்கள் அரசோ இல்லை உங்கள் மினிஸ்டரோ ஏதாவது பண்ணுறாரானா பண்ணுறது கிடையாது. இதனால தான் திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கம் பணக்காரங்களுக்காக வேலை செய்கிற அரசாங்கம், ஏழைங்களுக்கு வேலை செய்யாத அரசாங்கம். ஒரு நியாயமான மினிமம் விலை கூட என்ஷூர் பண்ண முடியாமல் ஃபார்மரை தவிக்க விடுது. இன்னொரு சைடில் இந்த எஃப்எம்சிஜி இது மாதிரி கம்பெனிகள்லாம் டிமாண்டே இல்லாமல் ஆட்களை வேலைக்கு விட்டு அனுப்புகிறாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் இல்லை ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்காக அரசாங்கம் நடத்தினோம்னா இதுதான் விளைவு. நன்றி, வணக்கம். நான் காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பது என் கடமை.